திருச்சி பஞ்சப்பூர் அருகில் நூற்றி தொண்ணூறு கிலோ புகையிலை பொருட்கள் மற்றும் கண்டெய்னர் லாரி பறிமுதல். பொதுமக்களிடம் இருந்து வரப்பெற்ற புகாரை தொடர்ந்து ஓலையூர் மெயின் ரோட்டில் மளிகை கடை நடத்தி வரும் நல்லுசாமி என்பவருக்கு சொந்தமான கடையிலிருந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட உணவுப் பொருட்களான பான்பராக் மற்றும் குட்கா பொருட்கள் நான்காயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு கிலோ கிராம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசாரித்ததில் அவர் ஓலையூரில் உள்ள போசாங்கு என்பவரிடமிருந்து வாங்கி விற்பனை செய்ததாக கூறியதன் பேரில் மேற்படி போசாங்கு பயன்படுத்திய வாகனம் பொலேரோ பிக்கப் டிஎன் நாற்பத்தி ஐந்து சிடி எழுபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து மற்றும் மாருதி ஆம்னி டிஎன் முப்பத்தி ஒன்று பிஎஸ் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து ஆகிய வாகனங்களை சோதனை செய்த பொழுது அவற்றில் விற்பனைக்காக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பான்பராக் குட்கா பொருட்கள் கண்டறியப்பட்டு தொள்ளாயிரத்தி எழுநூற்றி இருபது கிலோ கிராமும் அந்த வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து மேற்படி போசாங் என்பவரை விசாரித்ததன் பேரில் திருச்சி மாவட்டம் பஞ்சப்பூர் அருகே பிரபல பார்சல் அலுவலகம் சென்று container lorry K A zero one A H நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது வாகனத்தை சோதனை செய்த பொழுது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பான்பராக் மற்றும் குட்கா பொருட்கள் நூற்றி தொண்ணூறு கிலோ இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. பார்சல் சர்வீஸ் வாகனம் K A zero one A H நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதும் மூன்று சட்டப்பூர்வ உணவு மாதிரி எடுத்தது போக மீதமுள்ள பான்பராக் மற்றும் குட்கா பொருட்களையும் மேலும் மேற்கொண்ட மூன்று நபர்களையும் எடமலைப்பட்டி புத்தூர் காவல் நிலையத்தில் மேல் நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பான்பராக் குட்கா பொருட்களை விற்பனை செய்ததற்கு உடந்தையாக இருந்த பார்சல் அலுவலக மேலாளர் கருணாநிதி, ஓட்டுநர் செந்தில், போசாக்கு மற்றும் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் மீது காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க கோரி எடமலைப்பட்டி புத்தூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது.